Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனுள்ள மருத்துவ தகவல்களை பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நாம் நம்புகிறோம். நம்மளுடைய வீடியோக்கள் அனைத்தும் ஒரு திருமணமான அல்லது திருமணம் ஆக போகிற இளைஞர்களுக்கு வரப்பிரசாதமாக இருக்கும். எப்படி ஒரு இனிமையான இல்லறத்தை நடத்துவது, அந்த இனிமையான இல்லறத்திற்கு எப்படி நம்மை தயார்படுத்திக் கொள்வது, சில நேரங்களில் அந்த இல்லறத்தில் ஏற்படக்கூடிய குறைபாடு செய்வது, இந்த மாதிரியான எக்கச்சக்கமான தகவல்கள் நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனலில் வரும் ஒவ்வொரு வீடியோக்களிலும் இடம்பெறும். நிறைய பேருங்க நிறைய பேர் இந்த இல்லறத்தில் எங்களுக்கு நேரம் குறைவாக இருக்கிறது, சீக்கிரமாக முடிந்து விடுகிறது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டை முன் வைக்கிறாங்க. இன்னும் சில பேர் சொன்னால் ஒரு நிமிஷத்துலேயே முடிஞ்சிருது, ரெண்டு நிமிஷத்தில் முடிஞ்சிருது, வச்ச உடனே முடிஞ்சு போயிடுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்லாம் நிறைய பேர் முன் வைப்பாங்க. இது நார்மலா அப்படின்னு பார்த்தா சில நேரங்களில் நார்மல். எல்லா நேரமும் உங்களுக்கு எழுச்சித்தன்மை சரியாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எல்லா நேரங்களிலும் நீண்ட நேரம் இல்லறம் புரிய வேண்டும் என்ற அவசியமும் இல்லை, கட்டாயமும் இல்லை. ஸோ சமயத்துக்கு தகுந்த போலவும் உடலினுடைய தன்மைக்கு தகுந்தாற் போலவும் உங்களுடைய மனநிலைக்கு கூட்டலோ குறைச்சலோ அந்த நேரம் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போனால், இப்போ உங்களுக்கு திருமணம் ஆகுது, முதலிரவில் நீங்கள் இருக்கும்போது ஆண்கள் வைக்கிற பெரும்பான்மையான கம்ப்ளைண்ட் என்னென்னா, அந்த சமயத்தில் எனக்கு எழுச்சி அடையலை, உறுப்பு எழுச்சி அடையவில்லை அப்படின்னு ஆண்கள் குற்றச்சாட்டை முன் வைப்பாங்க.
அந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு பயந்துக்குவாங்க, ஐயோ எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சேன்ட்டு என்னென்னமோ போட்டு மனசில் குழப்பிக்குவாங்க. அது நார்மலானா it's normal, it's normal. ஏன்னா ஒரு திருமணம் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அலைச்சல் இருக்கும், பதட்டம் இருக்கும், மனசு கொஞ்சம் படபடன்னு இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலை, டயர்ட்னஸ், அதிகப்படியான டயர்ட்னஸ், இந்த காரணங்களினாலே உங்களுக்கு அந்த சமயத்தில் ஃபஸ்ட்டு டைம் எழுச்சி அடையாமலும் இருக்கலாம். இல்லை சில நேரங்களில் அந்த ஒரு டென்ஷன், படபடப்பு இதனால் ஏற்படுற உடல் சூடின் காரணமாக சீக்கிரமாக வெளியேறக்கூடிய அந்த கம்ப்ளைண்ட்டும் ஏற்படலாம். ஸோ எண்ணற்ற பாசிபிலிட்டிஸ், இதுதான் அதுதான் சொல்ல முடியாதுங்க. எண்ணற்ற பாசிபில் வாய்ப்புகள் இதுக்காக இருக்கு, சரிங்களா? அதனால் உங்களுக்கு இந்த நீண்ட நேரம் இல்லறம் என்பது எல்லா நேரமும் வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சில நேரங்களில் சீக்கிரமாக முடியலாம், சில நேரங்களில் எழுச்சி அடையாமல் கூட போகலாம், இல்லை சில நேரங்களில் மீடியமான எழுச்சி ஏற்படலாம். இதெல்லாம் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பயந்துடாதீங்க. இது கண்டினியூ ஆகுது, இதே தொடருது, எல்லா நேரங்களிலும் எனக்கு எழுச்சி ஆகிறதுல ப்ராப்ளம்ஸ், எல்லா நேரங்களிலும் எனக்கு வந்து டெம்ப் ஆகிறதுல ப்ராப்ளம்ஸ், இந்த மாதிரி கண்டினியூஸாக இந்த நிலை தொடருதுங்கும் போது மட்டும்தான் நீங்கள் மருத்துவரை அணுகணும், பயப்படணும். நான் பயப்பட வேண்டாம். சில நேரங்களில் அதீத ஹேண்ட் ஜாப் பழக்கம் ஆண்கள் செய்யும்போது உறுப்பில் ஏற்படுற ஒரு விதமான தளர்வு, சரிங்களா, அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சரியானபடிக்கு எழுச்சி ஏற்படுத்தாது, ஒரு மாதிரி தளர்வாக அது இருக்கிறதுக்கு ஏற்படுத்தும். அதனால் அந்த காரணத்தினாலும் கூட, சரிங்களா, உங்களுக்கு எழுச்சியில் பிரச்சனை இருக்கலாம். அதனால் கொஞ்சம் ஒரு இப்போ நீங்கள் இருந்தீங்கன்னு வைங்க, பழைய மாதிரியே புத்துணர்ச்சி அடையும், ரத்த ஓட்டம் நல்லா பாஸ் ஆகும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எழுச்சி வந்து நல்லபடியாக ஏற்படும். அதனால் நம்ம நாம் வந்து சட்டுன்னு எதையும் முடிவு பண்ணிடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் நரம்பு தளர்ச்சிங்கிறாங்க, ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்கிறாங்க. நாம் பார்த்துட்டு ஏங்க உங்களுக்கு நரம்பு தளர்ச்சிங்கிறது யாருங்க சொன்னா அப்படின்னு, எனக்கே தெரியுதுங்க அப்படிமா, எனக்கே தெரியுதுங்க, என்னால் முன்ன மாதிரி முடியல, பலகீனமாக இருக்குது, உடம்பு ஒரு மாதிரி இருக்குது அப்படிமா, ஆச்சரியமாக இருக்கும்.
ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னாங்க, நரம்பு தளர்ச்சிங்கிறது ஒரு பெரிய விஷயம், மிகப்பெரிய விஷயம். அது வந்து ஒருத்தருக்கு வரும் அப்படின்னுட்டு நம்மளால் உடனே சொல்லிட முடியாது. ஒரு இளைஞன் இருக்காரு, அவருக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசு இருக்குது அப்படின்னா அந்த இளைஞனுக்கு நரம்பு தளர்ச்சி வருதுங்கிறது இம்பாசிபிள். அதுக்குன்னு வரவே வராதுன்னு சொல்லலை, பட் இம்பாசிபிள். அதீத போதை வஸ்துகளை யூஸ் பண்ணாலோ, சில உடல் குறைபாடுகள், ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது, அடிப்படுது, இதனாலேயும் நரம்பு தளர்ச்சி வரும். சில இன்ஃபெக்ஷன் வர வந்துட்டு போச்சுனாலும் நரம்பு தளர்ச்சி வரும். சரிங்களா? சட்டுன்னு ஆனால் வந்துடாது. இது நான் சொல்கிறது கூட நூற்றில் ஒரு ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு தான் ஏற்படுமே தவிர எல்லாருக்கும் இது பாசிபிள் ஆகாது. அதனால் நீங்களே போட்டுட்டு குழம்பிக்காதீங்க. உடனே பலகீனமா அப்படின்னுட்டு மனதை போட்டு குழப்ப வேணாம். ஏன் நான் இவ்வளோ தூ தூரம் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன்னா எல்லாமே உங்களோட மைண்டில் இருக்குது. ஆண் பெண் உறவு என்பது அந்யோன்யமாக சிறப்பாக இருக்க வேண்டுமானால் உங்களோட மைண்டில் இருக்க எல்லாமே, உங்களோட தலைக்குள்ளே தான் விஷயமே இருக்குது. நான் ஃபஸ்ட்லேருந்தே சொல்கிற விஷயந்தான், உடலின் பங்கு வெறும் பத்து சதவீதம் தான். பத்துன்னு கூட சொல்ல மாட்டேன், அஞ்சு சதவீதம் தான். மீதி தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் மனதின் பங்கு தான். உடல் என்பது வண்டி மாதிரி, மனம் என்பது அந்த வண்டியை ஓட்டுறவன் மாதிரி. வண்டி ஓட்டுறவன் இல்லாமல் எப்படிங்க வண்டி போகும்? எங்கள் வண்டியில் இன்ஜின் இருக்கலாம், பெட்ரோல் இருக்கலாம், டயர் இருக்கலாம், லைட் இருக்கலாம், எல்லாம் இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்கு ஆள் வேணும்ல. ஓட்டுற ஆள் சரியாக இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? வண்டி மேலே தானே குறைய சொல்லுவாங்க. சில பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியாது, வண்டி மேலே குறை சொல்லுவாங்க. என்ன இப்படி இப்படி வந்து வண்டி மெதுவாக போகுது, கீரை கொஞ்சம் அதிகப்படுத்தி ர ரைஸ் பண்ணு, அவங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியாது அப்படி சொல்கிறது. அப்படி வண்டி மேலே குறைய போடுறது அந்த மாதிரி தான் ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். அதனால் மைண்ட் வைஸ் நீங்கள் ஸ்ட்ராங் அப்படின்னு நினைக்கணும். என்னாலும் முடியும், என்னாலும் ஈடுபட, I am fit அப்படின்னு. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு ரிப்போர்ட்டில் சொன்னது. பெண்களுக்கு பெரிய ஒரு நீண்ட நேரம் பர்ஃபார்மன்ஸ் செஞ்சுட்டு பெரிய ஒரு உறுப்பை வச்சுட்டு அதே நேரத்தில் நீண்ட நேரம் செஞ்சுட்டு இந்த மாதிரி இருக்கிற ஆண்களை விட ஸ்மார்ட்டாக இருக்கிற ஆண்களை தான் பிடிக்கும். ஸ்மார்ட்டாக இருக்கிற ஆண்கள் அவங்களை, அதாவது அது பேரை விடுங்க, மன்மதக்கலை அப்படின்னு சொல்கிறது. ஸோ அவங்கள கவர்ற மாதிரியான விஷயங்களை செய்கிற ஆணாக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நீண்ட நேரம் செய்யணுங்கிறது கூட அஞ்சு நிமிஷத்தில் கூட அவங்கள சந்தோஷப்படுத்திடலாம். நீங்கள் எவ்வளவு நேரம் ஈடுபடுகிறீர்கள் என்பது முக்கியம் அல்ல, அந்த ஈடுபடக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு எந்த அளவுக்கு ப்ளஷரை கொடுக்குறீங்கிறது தான் முக்கியம். அப்போ நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கலாம், ஏன் ஆண்களை சுற்றியே வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, அப்படித்தான் இயற்கை வடிவமைப்பு செஞ்சுருக்குது. எல்லா உயிரினங்களும் பாருங்கள், மனிதன் உட்பட எல்லா உயிரினங்களுமே ஒரு ஆண் பெண் இணை சேருது அப்படின்னு சொன்னால் ஆண் என்பவன் செய்பவன், ஆண் தான் அங்கே பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். பெண் என்பவள் அதற்கு தன்னை உட்படுத்தி கொள்வாள். ஸோ ஆண் நினைத்தால்தான் அவனும் சந்தோஷமாக இருக்க முடியும், அந்த அவனோடு சேர்ந்த துணையையும் சந்தோஷப்படுத்த முடியும். அதனால் ஆண்களுக்கு தான் பல சமாச்சாரங்கள் தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? அதனால தான் நான் இவ்வளோ விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன். ஆண்கள் மனதளவில் I am unfit அப்படிங்கிற மைண்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாதுங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. எவ்வளோ தூரம் என்ன சொன்னாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன சொல்லப்போனால் சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து மாத்திரை சாப்பிட்டேங்க அப்படி இப்படிம்பாங்க. ஆக்சுவலாக அந்த மாத்திரையில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு குறைபாடு என்ன அப்படின்னு கேட்டால், சில நேரங்களில் மருத்துவர்கள் மாத்திரைகளையும் பரிந்துரை பண்ணுறாங்க. அது என்னென்னா, ஏஜ்னால சில பேர்னால செயல்பட முடியாமல் இருக்கும், அவங்களுக்கு ப்ரிஸ்கிரிப்ட் பண்ணுவாங்க. சில பேருக்கு சர்க்கரை, பிளட் ப்ரெஷர், இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த எழுச்சி ரொம்ப ஆச்சு அப்படின்னா அது அவங்க ஹார்ட்டுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் அப்படிங்கிறனால அதுக்கு தகுந்த மாதிரியான மருந்துகளை கொ கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது. மருந்து மாத்திரைகளே அதுக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலை, பட் அதுக்கான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கா? ஒரு நார்மலாக இருக்கிறீங்க, நீங்கள் யூஸ் பண்ணுங்கிறது இல்லையே. இன்னைக்கு இளைஞர்கள் அப்படி தானே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீண்ட நேரம் வேணுமா ஒரு டேப்லெட்டை போட்டுக்கிறது. அந்த டேப்லெட்டில் என்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு தெரியுமா? இப்போ அந்த டேப்லெட் என்னங்க பண்ணும் அப்படின்னா உங்களை அதீதமாக செயல்பட வைக்கும். இன்னொன்று நல்லா இருக்குது அப்படின்ட்டு அதுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகவும் வாய்ப்பு, டோஸையும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும்னு விரும்புவீங்க. கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், எம்ஜி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு டோஸையும் இன்க்ரீஸ் பண்ணி, இது வந்து உடலுக்கு எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை. கண்டிப்பாக ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். மருந்து மாத்திரை பின்னாடி நீங்கள் போ போகவே போகாதீங்க. குறைபாடு இருக்குது, பிரச்சனை இருக்குன்னா மருத்துவரை அணுகி பாருங்க, சரிங்களா? அதனால் இந்த மருந்து மாத்திரைகளே நீங்கள் சாப்பிட்டா கூட மனதளவில் என்னால் முடியாதுங்கிற எண்ணத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணாலும் அது முடியாது. அன்ஃபிட்டுன்னு மனசளவில் ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை ஒரு திரைப்படம், அருமையான ஒரு திரைப்படம். அதில் கருத்து என்னன்னா, கதாநாயகன் கதாநாயகி கிட்ட அந்யூன்யமாக இருக்கவே மாட்டான். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது அந்த கதாநாயகியினுடைய முகம் இந்த கதாநாயகனின் அம்மாவின் முகத்தோடு ஒப்பீடு செய்யக்கூடிய வகையில் ஒரே மாதிரி அம்மா அம்மா ஃபேஸ் மாதிரியே பொண்டாட்டிக்கு ஃபேஸ் இருக்கு. ஸோ இந்த காதலன் என்ன பண்ணுறான், அவளை தன்னோட அம்மாவாக கற்பனை பண்ணிக்கிட்டு சேர முடியாமல் போயிடுது. அவகிட்ட போனாவே அம்மா ஞாபகம் தான் வருது. அப்போது அந்த இளைஞனுக்கு என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் தரான், மாத்திரை அது இது என்னென்னமோ, பட் அவனால் செயல்படவே முடியல. Because அவனோட மனசுல ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, அவன் அவன் வந்து மனைவி இல்லை, நம் தாய். அப்படி இருக்கும்போது அந்த அத அந்த கதாநாயகனுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அவனுடைய அவனுடைய மனது உளவியல் ரீதியாக அவனுக்கு கொஞ்சம் விஷயங்களை சொல்லி அவனை தெளிய வச்சு பிறகு அந்த அவங்க ரெண்டு பேரும் அந்யூன்யமாக வாழ்கிறான். அதுதான் அந்த படத்தினோட கிளைமேக்ஸ். ஸோ இதுலேருந்து என்னங்க தெரியுது, இது என்னங்க ஒரு சாதாரண படம் தாங்க அப்படின்னா, இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு ஆண் மனதளவில் முடியாது அப்படின்னு நினைச்சிட்டானா என்ன பண்ணாலும் முடியாது. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இப்போ டேப்லெட் போடுறீங்க, போட்டுட்டு என்னால் இதுக்கப்புறமும் டேப்லெட் இல்லாமல் இருக்க முடியுங்கிற மனதுக்கு வந்தீங்கன்னா பரவாயில்ல. டேப்லெட் போட்டால் தான் என்னால் செயல்பட முடியுங்கிற மனதுக்கு வந்துட்டீங்கன்னா நாளுக்கு நாள் கெடுத்துக்குவீங்க. மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு முடிவு செய்யுங்கள். அடுத்தது, இந்த நீண்ட நேரம் அப்படிங்கும்போது ஆண்களுடைய அந்த உச்ச கட்டம்ங்கிறது சீக்கிரமாக வந்துடுதுங்கிற ஒரு ஃபீலிங் ரெண்டு நிமிஷம் தான் வந்துடுது. இதுக்கு பல காரணங்கள் இருக்குதுங்க. சீக்கிரமாக வெளியேறுதுங்கிற ப்ராப்ளம் ஒரு ஆணுக்கு இருந்ததுன்னா அதுக்கு பல காரணம் இருக்கலாம். மன ரீதியான காரணம், உடல் ரீதியான காரணம். மன ரீதியான காரணம் என்னன்னா, நான் ஃபஸ்ட்டு தான் சொன்னேன், எனக்கு சீக்கிரம் வந்துடும் சீக்கிரம் வந்துடும் சீக்கிரம் வந்துடுங்கிற அந்த மைண்ட் செட்டே அவங்களுக்கு சீக்கிரம் வர வச்சிரும், உச்சக்கட்டத்தை சீக்கிரமாக வர வச்சிரும். ஸோ ஃபஸ்ட்டு அந்த மைண்டிலேருந்து நீங்கள் வெளியில் வாங்க, ரொமான்ஸை கூட்டுங்க, ஃபோர்ப்ளேவை கூட்டுங்க, நீண்ட நேரம் ஈடுபட கற்றுக்கோங்க. உறுப்பை பயன்படுத்தி ஈடுபட்டால் தானே சீக்கிரம் வருது, அதை வச்சு ஈடுபடாதீங்க. சாதாரண சாதாரணமாக நீங்கள் ஈடுபடும் போது சாதாரணமாக ரொமான்ஸோட ஈடு ஸோ அப்படி ஈடுபடும்போது தாராளமாக உங்களுக்கு நாளடைவில் நீண்ட நேரமாகப்பட்டது கிடைத்துவிடும். நீண்ட நேரம் உங்களால் ஈடுபட முடியும். சரிங்களா? இது ஃபஸ்ட்டு. உடல் ரீதியான பிரச்சனை அப்படின்ட்டு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, உடல் சூடு ஒரு பெரிய ஒரு காரணமாக இருக்கலாம். பாடி ஹீட்டு வந்து ஆண்களுக்கு சீக்கிரமாக வெளியேற வைக்கும். ஒரு ஆணுக்கு சீக்கிரமாக வெளியேறுது அப்படின்னு சொன்னால் பாடி ஹீட் ஒரு பெரிய காரணமாக இருக்கலாம். உடல் சூடை கண்ட்ரோலில் கொண்டு வரணும். சில நேரங்கள்ல ஆண்கள் ஒரு ஒரு ப்ரீ பிளான் பண்ணாமல் ஈடுபடுவாங்க. இப்போ வெளி அந்த உடல் சூடு இதெல்லாம் தாங்கி உள்ளே வரும் பொழுது ஈடுபட்டவுடனே டக்குன்னு வெளியே வர வாய்ப்பு இருக்கு. இது ஒரு காரணம். சில நேரங்களில் உணவு பழக்க வழக்கம், சரியாக தூக்கம் இல்லை, மிட் நைட்டில் வேண்டாததை சாப்பிட்றது, இந்த மாதிரியான பல காரணங்களால் உடல் சூடு அதிகரித்து அப்பயும் கூட சீக்கிரமாக வெளியேறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு ஒரு விஷயத்தை வேணால் நான் சொல்கிறேன், ஒரு சின்ன டிப்ஸ் ஒரு சின்ன டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். jathikai அப்படின்ட்டு ஒரு காய், அதீத மருத்துவத்தன்மை பெற்றது. சொல்லப்போனால் ஏகப்பட்ட நோய்க்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது இந்த jathikai. நல்ல வாசமாக இருக்கும், மணமாக இருக்கும். இந்த jathikai நெய்யில், பசு நெய்யை சும்மா ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிட்டு அந்த jathikai மிதமான சூட்டில் நல்லா வறுத்துட்டு, இளம் சூட்டில் தான் வறுக்கணும், ஹை ஃப்ளேமில் வறுத்தா தீஞ்சு போயிடும். ஸோ நல்லா இளம் சூட்டில் வறுத்துட்டு ஆற வச்சுட்டு இடித்து பொடி பண்ணிவிட்டு இதை ஒரு சின்ன டப்பாவில் போட்டு வச்சுட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பசும் பால் இருக்கு இல்லையா, பசும் பால், அதில் எவ்வளோ கலக்கணும்னு நான் சொல்கிறேன், கலக்கிற அளவு சொல்கிறேன். ஏன்னா எதுவுமேங்க, எந்த மருத்துவமே அளவுகள் ரொம்ப முக்கியம். அலோபதியில் டோஸ் அப்படின்னு சொல்கிறோம், ஆயுர்வேதத்தில் சிட்டிகைன்னு சொல்லுவோம், ஸ்பூன் கணக்கு, சிட்டிகை கணக்கு, இந்த மாதிரி கணக்குகள்லாம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை எவ்வளோங்க? ஒரு சிட்டிகை. ஒரு சிட்டிகைன்னா என்னங்க அப்படின்னு கேட்டால் ஒரு கிராமுக்கும் குறைவான அளவு. என்ன சொல்லப்போனால் ரொம்ப குறைவான அளவு. உங்களோட உப்பு எடுப்பீங்கல்ல, தூளுப்பு எப்படிங்க எடுப்பீங்க? உங்கள் கட்டை விரலையும் உங்களோட ஆள்காட்டி விரலையும் சேர்த்தாப்புல தூளுப்பு கொஞ்சம் எடுத்து அப்படியே பொடி பொடியாக போடுவீங்களா, மெதுவாக போடுவீங்களா? அந்த அளவுக்கு தான் எடுக்கணும், கொஞ்சமாக தான் எடுக்கணும். உங்களுடைய கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் சேர்த்த மாதிரி அந்த தூள் எடுத்து அப்படியே நீங்கள் அந்த பசும்பாலில் போட்டு குடிக்கணும். சிலர் வந்து கேட்பாங்க, இல்லைங்க இது ரெண்டு கிராம் சாப்பிடுங்க, அஞ்சு கிராம் சாப்பிடுங்க, ஒரு அரைக்காயவே சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. என்னங்க அப்படிமா, அவ்வளோ சாப்பிடக்கூடாது. என்ன ஆகும் அப்படின்னா, அப்படி சாப்பிட்டா முத ப்ராப்ளம் வந்து இது ஒரு விதமான மயக்கத்தை ஏற்படுத்தும். jathikai ரொம்ப உள்ளே எடுத்துக்கிட்டா மயக்கம் வரும், கிறுகிறுப்பு, தலைச்சுற்றல், கிறுகிறுப்பு வரும் ஒன்று. ரெண்டாவது கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வயிற்றுப்போக்கு.
அதீத வயிற்றுப்போக்கு ஏற்படும். பல பேர் வந்து இந்த மெத்தட் பயன்படுத்திட்டு லூஸ் மோஷன் ஆகுதுங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்து என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. யாருங்க சொன்னா அப்படின்னா, இந்த மாதிரி ஒருத்தர் சொன்னாருங்க, நான் செஞ்சேன் அப்படின்ட்டு. அளவு என்னங்க அப்படின்னு கேட்டால் அரை ஸ்பூன் போட்டாங்க அப்படின்னா, அரை ஸ்பூன் ஒரு ஜாதிக்காயை உடச்சிங்கனாவே ஒரு ஸ்பூன் தான் வரும், ஒரு ஸ்பூன் கூட வராது. ரொம்ப குட்டி காயினா ஒரு முக்கால் ஸ்பூன் தான் வரும். நீங்கள் அதிலேயே அரை ஸ்பூன் எடுத்தால் ஒரு காயவே போட்டு நீங்கள் உள்ளே குடிச்சிருக்கீங்க. ஒரு காய் ஒரு மாதத்துக்கு வச்சுக்கலாம் இந்த மெத்தட் யூஸ் பண்ணால். ஸோ நீங்கள் ஏங்க இப்படி அப்படின்னு அதேமாதிரி ரெகுலராகவும் யூஸ் பண்ணக்கூடாது. இது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக வேணால் யூஸ் பண்ணி. அதனால் ஒரு சிட்டிகை, அளவுகளில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சிட்டிகை சும்மா கொஞ்சமாக அப்படியே இந்த இந்த தூளுப்பு எடுக்கிற அளவு மாதிரி கொஞ்சம் எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் உள்ளுக்கு குடிக்க வேண்டும். வெது வெதுப்பான பசும்பாலில் கலந்து உள்ளுக்கு எடுத்துக்கொண்டால் எக்கச்சக்கமான நன்மைகள். ஃபஸ்ட்டு திங்க், நீண்ட நேரம் ஈடுபடலாம், உடல் சூடு குறைவாகும், எழுச்சி நல்லாயிருக்கும், உடலுக்கு நல்ல திடம் கிடைக்கும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ jathikai அப்படி யூஸ் ரெகுலராக யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ இது யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கு அப்படின்னோடனே நாளைக்கு யூஸ் பண்ணலாமா, நாளான்னைக்கு யூஸ் பண்ணலாம் அப்படி இருக்கக்கூடாது. சொல்லப்போனால் ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக மட்டும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இது நீண்ட நேரம் ஈடுபட பயன்படும். என்ன கேட்டால் ரிலாக்ஸாக காமாக நல்லா நீட்டாக குளிச்சுட்டு சாப்பிடாம இரவில் ஈடுபட்டால் சாப்பிட்டது நாலு மணி நேரம் கழிச்சு, பகலில் காலையில் ஈடுபட்ட விடிய காலையில் ஈடுபட்டால் உடல் கழிவுகளை வெளியேற்றிட்டு ரிலாக்ஸாக ரொமான்ஸை நேரம் கூட்டிட்டு நீங்கள் ஈடுபட்டீங்கன்னாவே இது எதுவுமே இல்லாமல் கூட உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். இதெல்லாம் ஒரு அடிஷ்னல் பூஸ்ட்டுன்னு சொல்லலாம். இன்னும் உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை ஒரு ஊக்கத்தை கொடுக்கறதுக்காக நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மற்றுமொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.